மாநில அளவில் பள்ளி மாணவ மாணவியருக்கான முதல்வர் கோப்பை கூடைப்பந்து போட்டி கோவை மாநகராட்சி கூடைப்பந்து மைதானத்தில் ஏழு நாட்கள் நடந்தது. மாவட்ட கூடைப்பந்து சங்கம் நடத்தும் இப்போட்டியில் முப்பத்தி எட்டு மாவட்ட அணிகள் பங்கேற்றன. நாக் அவுட் மற்றும் லீக் முறையில் போட்டி நடைபெற்றது. முதலில் கோவை அணி நூற்றி எட்டுக்கு தொன்னூற்றி எட்டு என்ற புள்ளி கணக்கில் தேனி அணியை வென்றது. திருவள்ளூர் அணி எண்பத்து மூன்றுக்கு எண்பது என்ற புள்ளி கணக்கில் சென்னை அணியை வென்றது. இறுதிப் போட்டியில் கோவை அணி தொன்னூற்றி ஏழுக்கு தொன்னூற்றி ஆறு என்ற புள்ளி கணக்கில் திருவள்ளூர் அணியை வென்றனர். ஆண்கள் பிரிவில் கோவை, திருவள்ளூர், தேனி, சென்னை ஆகிய அணிகள் முதல் நான்கு இடங்களை பிடித்தன. மாணவியருக்கான லீக் போட்டியில் தூத்துக்குடி அணி எழுபத்து மூன்றுக்கு அறுபத்து மூன்று என்ற புள்ளிகளில் சென்னை அணியை வென்றது. மாணவிகள் பிரிவில் தூத்துக்குடி, சென்னை, கோவை, சேலம் ஆகிய அணிகள் முதல் நான்கு இடங்களை பிடித்தன. வெற்றி பெற்ற அணிகளுக்கு மெடல் மற்றும் சான்று வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டிகளை அனைவரும் ஆர்வமுடன் ரசித்தனர்.